arisi mavu உலக அளவில் எல்லா மக்களும் பயன்படுத்தக்கூடிய சத்தான ஒரு தானியத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மாவு. இந்த அரிசி மாவை கொண்டு ஏராளமான பலகாரங்களையும் உணவையும் நம்ம செய்து சாப்பிடலாம். இதுல கார்போஹைட்ரேட் அதிகம் காணப்படுது. இது உடலுக்கு நல்ல ஆற்றலையும் மன நிறைவையும் கொடுக்குது. கார்போஹைட்ரேட் கொண்டதால் இதை நீரிழிவு நோயாளிகள் தவிர்க்க வேண்டும் என சொல்வாங்க. ஆனா பட்டை தீட்டாத பழுப்பு நிற arisi mavu, சிவப்பு arisi mavu போன்றவற்றை சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கொள்ளலாம் அளவோடு. இந்த arisi mavu செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. மற்ற முழு தானியங்களைப் போலவே இதுலயும் நார்ச்சத்து அதிகமாக காணப்படுது. இது குடல் இயக்கத்தை ஆரோக்கியப்படுத்துது. குடல்ல ஆரோக்கியமான பாக்டீரியாவை அதிகரிக்க செய்து செரிமானத்தை மேம்படுத்துது. அரிசி மாவுல குறைந்த கிளைசிமிக் குறியீடு இருப்பதா ஆய்வுகள் சொல்லுது. இது இரத்த சர்க்கரை அளவை படிப்படியா அதிகரிக்குது. அரிசி மாவுல பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் இருப்பதால இது எலும்புகளுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுது. வைட்டமின் டி அளவையும் அதிகரிக்க உதவுது. arisi mavu கார்போஹைட்ரேட் கொண்டது. உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு ஆற்றலை கொடுக்க உதவுது. தசை ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அரிசி மாவில் இருக்கக்கூடிய துத்தநாகம் மற்றும் மெக்னீசியம் தசை சுருக்கம் மற்றும் தளர்வை சரி செய்யக்கூடியது.